Low Interest, Flexible Repayment, Minimal Documentation Home Home Loans Your Journey to மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர் என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவ படங்கள் இல்லை நான் புறக்கணிக்கவில்லை அங்கே செல்லவில்லையே தவிர இந்த கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு அவனாட்சி திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றைய வருகை திர்கிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன் கலந்து கொண்ட நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவனாட்சி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் மூன்று நாட்களுக்கு முன்னால் என்னை சந்தித்தார்கள் சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால் எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன் நான் பல்வேறு இடங்களிலே அந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான் டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போது தான் எனக்கு கவனத்திற்கு வந்தது ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவ படங்கள் இல்லை அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினொன்று அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள் மூன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு மூன்று கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் அப்போது நம்முடைய நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள் ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த துவங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள் ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்தில் கவனத்திற்கு எடுத்து சென்றேன் நான் புறக்கணிக்கவில்லை அங்கே செல்லவில்லையே தவிர இதை கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு அவனாசி திட்டத்தினுடைய அந்த கூட்டு குழுவிற்கு அன்றை வருகை திரிகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லி இருக்கிறேன் இல்ல இல்ல அது சொல்லியாச்சு அவ்வளவு முடிச்சு அப்புறம் அதுக்கு மேல low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans, your journey to home ownership is just a step away. மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் 24x7 போர் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்